பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லா. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனில் கூறுகின்றான், மன் கான யுரீது ஹர்ஸல் ஆகிரத்தி நஸித் லஹு ஃபீ ஹர்சி. எவன் ஒருவன் அவனுடைய ஆகிரத் வாழ்க்கையுடைய விளைச்சல்களை நாடுகிறானோ அவனுடைய விளைச்சலை நாம் அதிகரிப்போம் என்பதாக கூறுகின்றான். மேலும் ஒமா கான யுரீது ஹர்ஸத் துன்யா, எவன் ஒருவன் துன்யா வாழ்விற்காக அவனுடைய விளைச்சல்களை நாடுகின்றானோ நுக்திஹி மின்ஹா வமா லஹு ஃபில் ஆகிரத்தி மின் நசீப், அவனுக்கு இந்த இம்மையில் வச்சு ஓரளவு குறிக்கின்றோம், மேலும் மறுமை வாழ்க்கையில் அவனுக்கு யாதொரு பங்கும் இல்லை என்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். அன்பானவர்களே, இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறினார்கள், இந்த இடத்தில் விளைச்சல் என்பது அவனுடைய நன்மைகளாகும். ஒரு மனிதன் எந்த அளவுக்கு நிய்யத்துடன் அந்த நன்மையை செய்கின்றானோ அந்த அளவுக்கு அல்லாஹ் அவனுக்கு உறுதுணையாக இருக்கின்றான். மேலும் ஒரு நன்மைக்கு பகரமாக 10லிருந்து 700 மடங்கு அவன் அல்லாஹ் நாடியவாறு கூறுகின்றான். எனவே அன்பானவர்களே, நாம் அதிக அதிகமாக ஆகிரத் வாழ்க்கைக்கான விளைச்சல்களை செய்ய வேண்டும். அதற்கான பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.